Hi friends, welcome to அரசு வேலைவாய்ப்பு சேனல். ஸோ இன்றைக்கான நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்து 2-3 நாளாகவே போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, தற்காலிக ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர வேலைவாய்ப்பு தரதாக வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே பேசக்கூடிய நிலைமையாக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் ஓகேங்களா. அது வந்து யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பிக்காக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுடைய இப்போடைய மனநிலை வந்து எப்படி இருக்குது ஓகேங்களா. அது பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் இந்த நியூஸை வந்து பார்த்துட்டு நானுமே கூட என்ன ஒரு மைண்ட் செட்டுக்கு போனேன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ தற்காலிக ஆசிரியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக வேலைவாய்ப்பு தரதாக வந்து சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பார்த்துட்டு நானுமே கூட அப்போது டிஆர்பிக்காக படிக்கிறவங்களுடைய நிலமை என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து கேள்வி எழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. அது வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்த அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மனசே நிம்மதியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றி டிஆர்பிக்காக படிக்கிறவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ என்ன இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசாணை வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிரந்தர பணியிடம் ஓகேங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு கிடையாது. அப்போ யாருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பணியிடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக பணியிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பணியிடங்களாக மாற்றி தரதாக சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ எத்தனை போஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 47,013 போஸ்ட் ஓகேங்களா. 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு ஆணை பெற்று வரும் தற்காலிக பணியிடங்களை தொடர்வதன் அவசியத்தை ஆராய குழு அமைக்கப்பட்டுள்ளது ஓகேங்களா. ஸோ ஓகே, அப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்மனன்ட் போஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சீஃப் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர் ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 post. Inspector of matriculation school வந்து பார்த்திங்கன்னா 2, லா ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா 2, ஹையர் செகண்டரி ஹெட் மாஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 77, பர்சனல் அசிஸ்டன்ட் டு சிஇஓ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20, higher school head master corporation வந்து பார்த்திங்கன்னா 282, எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 100, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5741, computer instructor level 1 வந்து பார்த்திங்கன்னா 5, லெவல் 2 வந்து பார்த்திங்கன்னா சாரி லெவல் 1 வந்து பார்த்திங்கன்னா 40, கிரேட் 1 அண்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா 1880. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா computer instructor in the grade of PT assistant வந்து பார்த்திங்கன்னா 200, சேம் வந்து பார்த்திங்கன்னா 18, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 26, ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1 பார்த்திங்கன்னா 9. ஸோ இந்த மாதிரியான பலவிதமான ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா junior assistant, lab assistant, typist, next வந்து பார்த்திங்கன்னா Warden, cook, librarian, head ஆஃபீஸோடைய assistant, watchman, night watchman, gardener, waterman, scavenger, sweeper, ஓகேங்களா, ஸ்வீப்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் அசிஸ்டன்ட், டிரைவர். ஸோ 55 போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக நிரந்தரம் வந்து பார்த்திங்கன்னா பணியிடமாக மாற்றுவோம் அப்படின்னு வந்து சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் கிடையாது. ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா ஸ்கூலில் ஆசிரியர் அல்லாத நிறைய வேலை வந்து செய்கிறதுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க. ஸோ அந்த 57 விதமான போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வேலையை நிரந்தரமாக்கி உத்தரவு வந்து விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு யார் யார் வந்து பார்த்திங்கன்னா Chief Inspector of Physical Education men, அதாவது PT teacher men and women வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போஸ்டிங், டோட்டலி ரெண்டு போஸ்ட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடி டீச்சர் வந்து 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் வந்துடும் பார்த்திங்கன்னா நிரந்தரமாக ஆக்கி தரதா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வேலை செய்கிறவங்களுக்கு தான். பட் ஆனால் இது வந்து டீச்சர்ஸ்க்கானது கிடையாது, ஓகேங்களா? ஓகே, இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய மனநிலை இப்போதைக்கு என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரவரியாக வேலை செய்கிறவங்களுக்குலாம் இவங்க பர்மனெண்ட் ஆக்கிட்டாங்க. அப்போ வந்து நம்ம எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமுக்கு படிக்கணும், ஓகேங்களா? அப்போ நம்ம படிக்கிறதுக்கு என்ன ஒரு அடையாளம் இருக்குது அப்படின்ற மாதிரியான கேள்வி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அவங்களுடைய மனசில் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆசிரியர்களுக்கு இல்லை, ஓகேங்களா? தாராளமாக டெட் எக்ஸாம் படிக்கிறவங்க படிங்க, Trb எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க படிங்க, பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்க படிக்கங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இதனால் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோடைய ஆனுவல் பிளானரில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது, ஓகேங்களா? ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆசிரியர்களுக்கு கிடையாது, ஓகேங்களா? Trb ஆனுவல் பிளானருக்காக நிச்சயமாக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்களோ, ஓகேங்களா, கல்வித்துறையிலேருந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி அப்படின்றது வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக டிஆர்பிக்கு படிக்கிறவங்க தாராளமாக உங்களுடைய படிப்பை கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஒரு நியூஸ்னால் உங்களோட மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா இது வந்து ஆசிரியர்களுக்கு இல்லை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிளாரிஃபை பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோடைய ஆனுவல் பிளானர் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற வீடியோ வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதையும் வந்து கண்டினியூஸாக பாருங்கள். நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பை.